மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். கோண்டூரில் அ.தி.மு.க. தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் தலைமையில் நடந்தது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அ.தி.மு.க. சார்பில் தமிழக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் கோண்டூர் ஊராட்சியில் நடந்தது. கூட்டத்திற்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் கே ராமதாஸ் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதி எம்எல்ஏ எம் சக்கரபாணி, ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் நித்திய கல்யாணி ராமமூர்த்தி, ஊராட்சி தலைவர்கள் கல்யாணி வேலு, ராஜேஸ்வரி சந்திரசேகர், ஒன்றிய பொருளாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அ.தி.மு.க. தலைமை கழக பேச்சாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் சிறப்புரையாற்றினார். மாவட்ட நிர்வாகி மணிமாறன் துவக்க உரையாற்றினார். ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சங்கர் என்கிற சண்முகம், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வேல்முருகன், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயராணி மாரிமுத்து, நாயகம் நாகராஜன், ஒன்றிய வர்த்தக அணி இணை செயலாளர் என் முனியசாமி, கிளை செயலாளர்கள் கே செல்வம், தா சுந்தர்ராஜ், விஜயகுமார், கெங்கமுத்து வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர்கள் செல்வி சுந்தரமூர்த்தி, சுகப்பிரியா அயனார், மாவட்ட நிர்வாகிகள் M Balakrishnan, T Arumugam, P S Velu, R Chandrasekar, A Mathiyazhagan, R Manohar, R Sekar, Su Sumanraj, N Ayyanar, ஒன்றிய அணி நிர்வாகிகள் கே துரை, எஸ் சண்முகம் மற்றும் நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நன்றி கூறினார். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் பா விஜய். நன்றி.
இந்த நாலரை வருஷத்துல இந்த தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு சீரழிச்சிருக்கிறாங்கிறத உண்மையில் நாம் சொல்லி மக்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, அவர்களே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் இல்லையா? சில விஷயங்களை மறந்து போயிருப்பாங்க. அப்ப அதை ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்கிற முறையில தான் இந்த தெருமுனை பிரச்சார கூட்டங்களை நாம் நடத்துகிறோம்.